பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக புரட்டாசி மாத பலன்கள் வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம்.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
நம்ம பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள் பார்த்துக்கிட்டு வரோம். அதே போல் வருஷ பலன்கள் பார்த்துக்கிட்டு வரோம். ஒவ்வொரு கிரக பயிற்சி பலன்களையும் பார்த்துக்கிட்டு வரோம். இப்போ அந்த வரிசையில் நாம் பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம். இந்த வருஷத்துக்கு பேர் விசுவாச வருஷம். புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது 17/9/2025. பொன் ஆப்டாலும் புதன் ஆப்பிடாது அப்படிம்பாங்க. அப்படியேற்பட்ட உயர்ந்த கிழமையான புதன்கிழமையில இந்த புரட்டாசி மாதம் பிறக்குது. இந்த புரட்டாசி மாதம் முடியக்கூடிய காலகட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 17/10/2025 அன்னைக்கு முடியுது. இதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க புரட்டாசி அப்படின்னாலே எல்லாரும் என்ன சொல்லுவோம், கோவிந்தா மாதம் அப்படிம்போம். அது என்ன சாமி கோவிந்தா மாதம் அப்படின்னாக்க, புரட்டாசி அப்படின்றது பெருமாளுக்கு உகந்த மாதம். நம்மளுடைய சமயத்தில் ஹிந்து மதத்தில் பொறுத்தளவுக்கு சைனம் வைணவம் அப்படின்ற ரெண்டு முக்கியமான பிரிவுகள் இருக்கு. இந்த புரட்டாசி மாதம் அப்படின்றது வைணவர்களுக்கு உகந்த மாதம். வைணவர்கள் கும்பிடக்கூடியது எம்பெருமான் நாராயணனை கும்பிடக்கூடிய மாதம். இந்த புரட்டாசி சனிக்கிழமை பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க எல்லாருமே விரதங்கள் இருப்பாங்க. யாருக்கு? எம்பெருமான் நாராயணனுக்கு விரதம் இருப்பாங்க. அதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த வைணவ சமுதாயத்தை சேர்ந்தவங்களை பார்த்தாக்க ஏகாதசி விரதம், வைகுண்ட ஏகாதசி விரதம், இது எல்லாமே ஏற்கனவே இருப்பாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு அடியேன் அடியேன் அப்படிம்பாங்க. யாருக்கு அடியேன் அப்படின்னாக்க எம்பெருமான் நாராயணனுக்கு, எம்பெருமான் விஷ்ணுவிற்கு அடியேன் அப்படிம்பாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு விநாயகர் என்ன சொல்லுவாங்க, ஆழ்வார்ல ஒருத்தரா தும்பிக்கை ஆழ்வார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இவங்களை பொறுத்தளவுக்கு திருமண் இடக்கூடிய நபர்கள். சைவத்தை பொறுத்தளவுக்கு விபூதியும், வைணவத்தை பொறுத்தளவுக்கு திருமண். இந்த திருமண் அப்படின்றது யாரோடது அப்படின்னாக்க எம்பெருமான் நாராயணனுடைய பாதத்தை இதுவாக இருக்கிறது இந்த திருமண். இவங்களை பொறுத்தளவுக்கு இவங்களுடைய சம்பிரதாயம் அப்படின்றது வைணவ சம்பிரதாயம். இவங்களுக்கு இந்த புரட்டாசி மாசம் ரொம்ப விசேஷமான மாசம், கோவிந்தா மாசம் அப்படிம்போம் நம்மளுடைய இதை பொறுத்தளவுக்கு இவங்களுக்கு புரட்டாசி மாசம். இந்த புரட்டாசி மாசத்தை பொறுத்தளவுக்கு நாராயணனை சரணாகதி அடையிறவங்களுக்கு கண்டிப்பா நல்லது நடக்கும் அப்படின்றது அவங்க பரிபூர்ணமா நம்புறாங்க.
நம்மளுடைய பொறுத்தளவுக்கு அரியும் ஹரனும் ஒண்ணு அப்படின்ற எண்ணத்துல உள்ளவங்க. அதனால நமக்கு பொறுத்தளவுக்கு எல்லா மாதமுமே விசேஷமானம். அதுவும் பொறுத்தளவுக்கு நமக்கு இந்த வைணவ மாதமும் நமக்கு விசேஷமான மாதம். இந்த புரட்டாசி சனிக்கிழமை நாமே இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல உள்ள ஏதாவது எம்பெருமான் நாராயணன் திருக்கோயில்களுக்கு, மெட்ராஸ்ல இருக்கீங்களா திருவல்லிக்கேணி, பக்கத்துல திருப்பதி, திருவள்ளூர் வைத்திய வீரராகவர், கும்போணம் பக்கத்துல ஒப்பில்லா அப்பன், உப்பிலியப்பன், இதை மாதிரி வைணவ ஸ்தலங்கள் இருக்கு. அதே போல ஸ்ரீரங்கம் இருக்கு. 108 வைணவ ஸ்தலங்கள் இருக்கு. 108 வைணவ ஸ்தலங்களும் பாடல் பெற்ற ஸ்தலங்கள். இந்த 30 நாளுமே பொறுத்தளவுக்கு நாம ஏதாவது ஒரு வைணவ கோயில்களுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை போயிட்டு வந்தோம் அப்படின்னாக்க, நாராயணனை சரணாகதி அடைஞ்சோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு இந்த மாதம் வெற்றி மாதமா இருக்குமா? கண்டிப்பா வெற்றி மாதமாவே இருக்கும். சரி சாமி, இந்த மாசத்துல என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்றத பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னாக்க 21/9/2025 மகாலய அமாவாசை. அது என்ன சாமி மகாலய அமாவாசை? சாதா அமாவாசைக்கு மகாலய அமாவாசைக்கு என்ன விசேஷம் அப்படின்னாக்க, புரட்டாசி மாசத்துல பொறுத்தளவுக்கு நம்மளுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் திதி தர்ப்பணங்கள் கொடுக்க முடியாதவங்க இந்த மாலைய பட்சத்துல மாலைய அமாவாசையில திதி தர்ப்பணங்கள் கொடுத்தா நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் பரமபத வாசலுக்கு போகக்கூடியதாக ஐதீகம். அப்ப இந்த மகாலய அமாவாசை அப்படின்றத பொறுத்தளவுக்கு 21/9/2025 ஞாயிற்றுக்கிழமை வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 22/9/2025 திங்கக்கிழமை. நம்மளுடைய ஹிந்து சமுதாயத்துல பொறுத்த அளவுக்கு பெண்களை வழிபடக்கூடியவங்க நம்மளுடைய பார்த்தோம்னாக்க பாய்கின்ற நதிகளை பார்த்தோம்னாக்க கங்கா, காவேரி, யமுனா, இதை மாதிரி எல்லாமே பெண்களை போற்றக்கூடிய நம்மளுடைய நதிகளும் நதிக்கரைகளும் நதி தீர்த்தங்களும் இருக்கு. நம்மளுடைய மனித நாகரிகம் வளர்ந்தது எல்லாமே இந்த நதிக்கரையோரம் தான் வளர்ந்துச்சு அப்படின்றது வரலாறு கூறுகின்றது. அப்படியேற்பட்ட வரலாறு கொண்ட நம்ம கொண்டாடக்கூடியது நவராத்திரி உற்சவம். 9 பெண் தெய்வங்களுக்கும் 9 நாளும் விசேஷ வழிபாடுகள் செய்து, அதே போல ஒவ்வொரு தெய்வம், அது பெண் தெய்வங்கள் எல்லா தெய்வங்களையும் துர்கா, சரஸ்வதி இவங்க எல்லாரையும் வழிபடக்கூடிய கால் அப்படின்றது அந்த நவராத்திரி. இந்த நவராத்திரியில பொறுத்தளவுக்கு ஒவ்வொருத்தர் வீட்டிலையும் கொலுபொம்மை வச்சு வழிபடுவாங்க. அதுல தெய்வங்களை வச்சு வழிபடுவாங்க. அருகில் உள்ள சுமங்கலி பெண்கள், அருகில் உள்ள குழந்தைகள் எல்லாரையுமே கூப்பிட்டு சாயங்காலம் அங்க ஒரு பாட்டு பாட சொல்லி அதுக்கு சுண்டல் விநியோகம் பண்ணக்கூடியவங்க. இது ஹிந்து ஒற்றுமைக்கு கொண்டாடக்கூடிய பண்டிகை அப்படின்றது நவராத்திரின்னு சொல்லலாமா? கண்டிப்பா 9 ராத்திரியும் நவராத்திரி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 30/9/2025 அஷ்டமி, அதுலேயும் புனிதமான அஷ்டமி துர்கா அஷ்டமி. நாட்டை காக்கக்கூடியவளும் நாட்டை அழிக்கக்கூடியவளும் நாட்டுகளை சத்துருக்களை வதம் பண்ணக்கூடியவளும் துர்கா அஷ்டமி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 1/10/2025 சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. நம்மளோட ஹிந்து தர்மத்தில் மட்டும்தான் எல்லாத்தையுமே கடவுள்போம். கல்லையும் கடவுள்போம், புல்லையும் கடவுளும்போம், தூணையும் கடவுளும்போம், துரும்பையும் கடவுளும்போம், அதே போல எலியையும் வாகனம்போம், எல்லாரையும் வாகனம்போம். அதே போல படிக்கக்கூடிய கல்விக்கு அதிபதியான சரஸ்வதிக்கு பூஜை. இது மட்டும் கிடையாது, நாம பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு ஆயுதங்களுக்கும் எழுதுபொருளான பேனா, பென்சில், ரப்பர், அதை தவிர இராணுவங்களில் பயன்படக்கூடியவங்க, விவசாயத்தில் படக்கூடிய ஏர், கலப்பை, இது எல்லாமே, அதே போல் இராணுவத்தில் பயன்படுத்தக்கூடிய பீரங்கிலேருந்து எல்லாத்துக்குமே ஆயுத பூஜை அப்படின்றது கொண்டாடக்கூடிய தினம் அப்படின்ற பார்த்தாக்க 1/10/2025. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 2/10/2025 உகந்த கிழமை வியாழக்கிழமை, அன்னைக்கு விஜயதசமி சூப்பரானது. அதுக்கு அடுத்தது 3/10/2025 கௌரி விரதம். அப்ப இந்த புரட்டாசி மாசம் பார்த்தாலே இறைவனுக்குண்டான மாசம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு போயாச்சு. சரி, இந்த காலகட்டங்கள்ல இந்த புரட்டாசி மாசத்துல 17/9/2025 17/10/2025 வரலும் சற்றேறக்குறைய 31 நாள். இந்த 31 நாள்ல என்னென்ன கிரகங்கள் என்னென்ன இடத்துல இருக்கு அப்படின்றத வச்சு பார்ப்போம். நம்ம எப்போதுமே மாத பலன்கள் பார்க்கும்போது மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள். விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன். இவங்க எந்தெந்த பொசிஷன்ல இருக்காங்க, இந்த மாசம் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி மிதுனம் குரு இருக்காரு. இந்த குரு 8/9/2025 அன்னைக்கு அதிசாரம் வாங்குறாரு. ரிட்ராகேஷன்னா பின்னோக்கி சொல்றது, அதிசாரம் வாங்கக்கூடியதுன்னா முன்னோக்கி வர்றது. எங்க வராரு? கர்க்கடகத்துக்கு வராரு. கர்க்கடகத்துல குரு பகவான் உச்சம் பெறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சிம்ம வீட்டுல சுக்கிர பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. அடுத்தது புரட்டாசி மாசத்துக்கு உகந்தது அப்படின்றது கன்னி. அதுல சூரியனும் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் பெற்ற புதனும் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க துலாத்துல செவ்வாயும், அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க கும்பத்துல சனி பகவான் வக்ரத்துல இருக்கிறாரு, கூட ராகு பகவானும் சேர்ந்து இருக்கிறார். இப்படி ஏற்பட்ட பொசிஷன்ல இந்த புரட்டாசி மாசம் பிறக்குது. இதுல பார்த்தோம் அப்படின்னாக்க 29/9/2025 புதன்கிழமை துலாத்துக்கு மாறுறாரு புதன். அதுக்கு அடுத்தது 8/10/2025 கடகத்துல குரு உச்சம் அடைகிறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 24/10/2025 சுக்கிர பகவான் கன்னிக்கு வராரு. இத மாதிரி பொசிஷன் உள்ளதுல 10/10/2025 சுக்கிர பகவான் கன்னிக்கு வராரு. கன்னியில அவரு நீச்ச நிலையை அடையிறாரு. அங்க ஏற்கனவே புத பகவான் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் பெற்றிருக்கிறாரு. கிட்டத்தட்ட இது வந்து நீசபங்க ராஜயோகத்திற்கு சமமானது. இப்படி ஏற்பட்ட பொசிஷன்ல இந்த புரட்டாசி மாசம் பிறக்குது. சரி, இந்த புரட்டாசி மாசத்துல பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன நல்லது, என்னென்ன கெடுதல். என்ன சாமி கெடுதல்னு பயமுறுத்துறீங்களே? Prevention is better than cure. வருமுன் காக்கிறதுக்கு தான் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னாக்க விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்தது தான் ஜோதிடம். நம்ம பார்க்கறது இந்த கோல்சார நிலைமையில என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்றத பார்ப்போமா?
ரிஷபராசி நேயர்கள் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களும், ரோகிணி 1, 2, 3, 4 பாதங்களும், மிருகசிரிஷம் 1, 2 பாதங்களும் ஆக இந்த 9 பாதம் கொண்டவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ராசியின் அதிபதி சுக்கிரன். உங்களுடைய ராசியின் அதிபதி மாதம் பிறக்கையிலிருந்து 4ஆம் இடத்துல இருக்கார். அவர் 10/10/2025 அன்னைக்கு அவர் 5ஆம் இடத்துக்கு போயிடுறார். இப்போ 4ஆம் இடத்துல இருக்கிற கேதுவோடு இருக்கிறது சிறப்பு தான். இருந்தாலும் 5ஆம் இடத்துல போய் அவர் நீச்சம் பெறுறார். நீச்சம் பெறுற பொழுது அவர் அதாவது ரெண்டு பேரும் பரிவர்த்தனை யோகத்துக்கு ஆயிடுறாங்க. அதாவது அந்த வீட்டுக்கு உண்டான புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெறுறாங்க. துலாத்துல புதனும் கன்னியில புதன் வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீட்டில் புதனுமா இருக்கிறது பரிவர்த்தனை யோகம்னு சொல்றது. அப்போ 5ஆம் இடத்து அதிபதியும் 6ஆம் இடத்து அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெறாங்க. இந்த 5ஆம் இடத்து அதிபதியும் 6ஆம் இடத்து அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெற்றால் உங்களுக்கு ஏற்கனவே உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால தொழில்கள், அதாவது உத்தியோகத்தில் பதவி உயர்வு, வேலை இல்லாமல் இருந்தவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் அற்புதமாக அமையக்கூடிய காலமாக இருக்கும். தொழில்களில் முடங்கி போய் இருந்தவங்களுக்கு அந்த தொழிலை இப்போ தொடங்குறதுக்கு உண்டான காலங்களும் இப்போ கூடி வரக்கூடிய காலமாக அமையும். அப்போ கடன் கேட்ட கடன் கிடைக்கக்கூடிய காலமாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கடன் வாங்கியாவது உங்களுடைய தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய காலமாக அமைய, பொற்காலமாக அமையக்கூடிய காலமாக இருக்கிறது. மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய டாக்டர் KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து ரொம்பவும் ஏற்றமான மாதம். என்னென்னா ராசிநாதனான சுக்கிரன் 4ஆம் இடத்தில் முதல்ல திக்பலத்தில் இருக்கார். அதற்கு பிறகு அவர் மாற்றம் அடைகிறார். மாற்றமடையும் பொழுது 5ஆம் இடத்துக்கு போகிறார். 5ஆம் இடத்துல நீச்சமாக போனாலும் நீச்ச பங்கம் அடைகிறார். ஏன்னா புதனோடு சேர்ந்து ஒரு 10 நாள் இருக்கார். அந்த காலகட்டத்தில் நீச்ச பங்கம் ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது.
ஏன்னா புதன் வந்து உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கார். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் கிட்டத்தட்ட ஒரு 15 நாளைக்கு வந்து புதன் ஆட்சியிலேயே இருக்கார். இந்த காலகட்டத்தில் வந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய வாய்ப்பு, உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் நிச்சயமாக அமையும். உங்களுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான நிலைமை நிலவக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 8ஆம் அதிபதியும் 3ஆம் இடத்துல போகிறார். அதாவது குரு உங்களுடைய ராசிக்கு 8, 11 அதிபதி, அவர் 3ஆம் இடத்துக்கு போகிறதுனால முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர வந்து பாட்டு பாடுறவங்க அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தீங்களேயானால் அதாவது பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். அதுவும் வந்து பார்த்தோம்னா அந்த அக்கௌண்ட்ஸு, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு, அது தவிர ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து திடீர் ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்களேயானால் அதுவும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு திடீர் என்று ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் புதுசாக அக்ரிமெண்ட் போடக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் வீடு ஒன்று வாங்கக்கூடிய வாய்ப்புகள், வீடு கட்டக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு சூரியனும் செவ்வாயும் எந்தெந்த மாற்றங்களை கொடுப்பார் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. ரிஷபம் அப்படின்னாலே சுக்கிரன், சுக்கிரன் அப்படின்னாலே கலைத்துறைக்கு உணர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டம். என்ன சாமி, ராசி அதிபதி வந்து 4லேருந்து 5ல் போய் நீச்சம் அடைஞ்சு போயிட்டாரு, நீங்கள் வெற்றி கிடைக்கும்னு சொல்கிறீங்களே, என்ன சாமி இப்படி? கண்டிப்பாக. ஏன் அப்படின்னாக்க அங்கே ஏற்கனவே புதன் ஆட்சி பெற்று இருக்கிறாரு, உச்சம் பெற்று இருக்கிறாரு, அதை தவிர மூலத்திரிகோணம் பெற்றும் இருக்கிறாரு. அங்கே நீச்சமடைஞ்ச சுக்கிரனும் சேரும் பொழுது நீச பங்க ராஜயோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு இல்லாமல் வீட்டில் முடங்கி இருந்தவங்களுக்கு புதிய திரைப்பட வாய்ப்புகள் கிடைக்கும். இதை தவிர பார்த்தோம்னாக்க 10ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு, கூடவே வக்ரமான சனி பகவானும் இருக்காரு. அப்போ வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு படப்பிடிப்புகள் கிடைக்கும். இங்கே லோக்கல் படப்பிடிப்பு போனால் ஒரு மடங்கு சம்பளம் அப்படின்னாக்க, வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுல போய் படப்பிடிப்பு நடத்தினாக்க 3 மடங்கு சம்பளம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு. ஒன்னாச்சா. அதுக்கு அடுத்தது சமையற் கலைஞர்கள். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்க யாருக்கு ஒருத்தருக்கு சுக்கிரன் நல்லா இருக்காங்களோ, இந்த திருமண கான்ட்ராக்டர் இருக்காங்க பார்த்தீங்களா, திருமண கான்ட்ராக்ட் எடுக்கிறது வேறு விஷயம், அதில் மாஸ்டர் செஃப் அப்படின்னு இருக்காங்கல்ல, இவங்க தான் திருமணத்தில் என்ன தான் நீங்கள் என்ன கிராண்டாக ஏற்பாடு பண்ணாலும் அந்த சமையல் பக்குவம், சமையல் கலை, சமையல் கலை வல்லுநர் இவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அந்த சமையல் கலை செஃப்னால சமையல் கலை கான்ட்ராக்டர்களுக்கு பிழைப்பு நல்லபடியாக ஓடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் திருமண மண்டப உரிமையாளர்கள், அதே போல் சின்னத்திரை பெரிய திரைக்கு மின்சாரம் கொடுக்கக்கூடியவங்க, இந்த ஜென்ரேட்டர் இது பண்ணக்கூடியவங்க, பின்னிருந்து இயக்கக்கூடியவங்க, கேமராமேன்ஸு, லைட்மேனு எல்லாருக்குமே இந்த புரட்டாசி மாதம், இந்த கோவிந்தா மாதம் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய மாதம். சரி, இதை தவிர ராசிக்கு 5ல் ராசியாதிபதியான சுக்கிரன் போகிறாரு. அப்போ போயாச்சு அப்படின்னாக்க கடந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு கிளம்பும் போது ஏதாவது ஒரு தடங்கல்களும் ஏதாவது ஒரு தாமதமும் இந்த ரிஷபராசி சேர்ந்தவங்களுக்கு வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்படியேற்பட்ட வந்த தடையும் தாமதங்களும் இந்த புரட்டாசி மாதம் விலகி குலதெய்வ வழிபாடுகள் மற்றும் அவர்களுடைய ஜீயர் வழிபாடுகள், மத குருமார்களுடைய வழிபாடுகள். எப்பொழுதுமே இந்த வைணவங்களை பொறுத்தளவுக்கு குருமார்கள் ஆச்சாரியார்களை நம்ம வணங்குற மாதிரி அவங்க வந்து ஜீயர்களை வணங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவங்கவுங்க ஒவ்வொரு சம்பிரதாயத்துக்கும் ஒவ்வொரு ஜீயர்கள் இருப்பாங்க. கடந்த காலகட்டங்களில் அந்த ஜீயர்களை போய் வழிபட வாய்ப்பு இல்லாமல் இருந்த அத்தனை ரிஷபராசி என்பவர்களுக்கும் ஜீயர்களையும் மடாதிபதிகளையும் வழிபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது நம்ம பார்த்தோம்னாக்க செவ்வாய் பகவான் இருக்கார். செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு இன்னொரு வீடான துலாத்துல இருக்கார். அவருக்கு குருவுடைய பார்வை கிடைக்குது. அப்போ இந்த குருவுடைய பார்வை கிடைக்கும்போது நீண்ட நாட்களாக வாடகை வீட்டில் ஒன்று குடித்தனத்தில் இருந்தவங்களுக்கு புதிய வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக காக்காணினாலும் சொந்தமாக வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக தொழிலில் சறுக்கல்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு 10ல் ஒரு பாப கிரகமாவது இருக்கணும் அப்படிம்பாங்க. 10ல் இப்போ ஏற்கனவே பார்த்தா ஒரு பாப கிரகமான சனி பகவான் இருக்கார், கூட இன்னொரு பாப கிரகமான ராகுவும் இருக்கார். இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க சனி வக்ரகதியில் இருக்கார். வக்ரகதினாக்க செயலற்ற நிலையில் இருக்கார். அப்போ 10ல் சனி பகவான் செயலற்ற நிலை எது வரலும் இருக்கார் அப்படின்னாக்க 17/11/2025 வரலும் இருக்கார். அப்போ இந்த ரிஷபராசியை சேர்ந்த தொழில் செய்யக்கூடிய தொழில் முனைவோர்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கூட ராகு இருக்கிறதுனால அந்நிய தேசங்கள், அதாவது வெளிநாடுகளில் இந்த காலகட்டங்களில் தொழில் தொடங்க முனையக்கூடியவங்களுக்கு வெளிநாடு தொழில்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக டாலர்கள், திர்காம்கள், துர்பாய், ரூபே இது எல்லாமே கொண்டு கொட்டோ கொட்டோன்னு கொட்டக்கூடிய காலகட்டமாக அப்படின்னா ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஆனந்தமான அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாம். சரி, ஒரு சில பேருக்கு இந்த கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசிருஷ நட்சத்திரங்களுக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் சரிவர கிடைக்கல அப்படின்னாக்கா அவங்களுக்கு நடக்கிற தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க இந்த 31 நாளைக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் கிடைக்கல அப்படின்னா எந்த தெய்வத்தை வணங்கினா அந்த கெடுபலன்கள் நற்பலன்களாக மாறும் அப்படின்றத பற்றியும், இதை தவிர இந்த 31 நாளில் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள், புதிய முயற்சி, வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள் எது அப்படின்றத பற்றி ஐயா டாக்டர் சக்தி சோம ஐயா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஐயா. இப்போது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு தவிர்க்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு பார்க்குற போது 29/9/2025 அது திங்கட்கிழமை, 30/9/2025 செவ்வாய்க்கிழமை, அப்புறம் 1/10/2025 புதன்கிழமை. இந்த 3 நாட்களும் அவசியமாக தவிர்க்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். அந்த புதிய முயற்சிகள் செய்தீங்கன்னா உங்களுக்கு மன கிளேசங்கள் கொடுத்து நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு உங்களுடைய எண்ணங்கள் இருக்கும். ஆனால் செயல்பாடு ஒரு 3 மாதமோ 6 மாதமோ 1 வருஷமோ ஆகிற போது அதனுடைய பின் விளைவுகள் மோசமான சூழ்நிலையை கொடுத்துரும். அதனால் புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். புதிய முயற்சிகளை இந்த தினங்கள்ல இருந்து மாற்றி வேறு தினங்களாக அமைச்சிக்கிறது மிக மிக நல்லது. அதே போல் பிரயாணங்களும் இந்த நாட்களில் செய்ய வேண்டாம். இந்த 2 விஷயத்தையும் அவசியம் தவிர்க்கணும். இந்த 2 விஷயத்தையும் தவிர்த்துக்கிறங்க. இது போக இந்த புரட்டாசி மாத்தில உங்களுடைய கிரக நிலவரங்கள், இதில் நாங்கள் சொல்கிறது இப்போ கோச்சார ரீதியில் உள்ள நிலவரத்தை பற்றி நாங்கள் சொல்லிகிட்ருக்குறோம். உங்களுடைய ஜாதக நிலைமையில மோசமான நிலைமையும் இருக்கலாம், நல்ல நிலைமையும் இருக்கலாம். அப்போ மோசமான நிலைமைகள் இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த புரட்டாசி மாதமாக இருக்கிற காரணத்தினால நீங்கள் போக வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்ரீ கோலவில்லியம் ராமர் கோயில்னு இருக்குது. அது திருவள்ளியன்குடி அப்படிங்கிற ஊரில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போய் சனிக்கிழமைகளில் அந்த சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அதனால் வரக்கூடிய பின் விளைவுகள் நீங்கி நன்மையாக மாறும் அப்படின்னு சொல்கிறோம். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய டாக்டர் KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. ரிஷபராசிக்கு ஒரு ஏற்றமான காலம். ஏன்னா ராசிநாதன் திக்பலம் பெற்று இந்த மாதத்தை ஆரம்பிக்கிறார். அவர் 5ஆம் இடத்துல நீச்சப்பட்ட பொழுதும் நீச்ச பங்கம் அடைஞ்சு ராஜயோகத்தை கொடுக்க போகிறார். அதற்கு பிறகு 6ஆம் இடத்துல போகவும் தன்னுடைய வீட்டிலேயே போய் ஆட்சி பெற போகிறார். அதனால் இந்த மாதம் மொத்தமே வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. அதை தவிர பார்த்தாலேயானால் எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதுசாக எந்த ப்ராஜெக்ட், அதுவும் வந்து இந்த இதில் சின்னத்திரை வெள்ளித்திரையில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. முயற்சிகள் எல்லாமே நிச்சயமாக வெற்றி பெறும். இளைய சகோதர சகோதரிகளோட நல்ல ஒரு ஏற்றம் இணக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலிருந்து திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருந்தீங்களே ஆனால் இப்போ வந்து கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அது தவிர பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம். எல்லா விதமான போட்டித் தேர்வுகளையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அது தவிர காலேஜ் சேரணும்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. காலேஜ் அதாவது இந்த இது ப்ரொஃபஷனல் காலேஜ் சேரணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு திடீர் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது இந்த இவங்களுக்கு அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கு தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நலத்திலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் பெரிய மாற்றங்கள் இருக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இதை தவிர எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்பும், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பின்னடைவும், புதிய கடன் வாங்க வேண்டிய கட்டாயமும் ஏற்படும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. இந்த மாதம் ஒரு 95 விழுக்காடு உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.